நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்களோடு மீண்டும் ஒரு முறை ஏழாம் உலகம் நிகழ்ச்சியோடு சந்தித்திருக்கின்றோம். இந்த வாரமும் இலங்கையினுடைய அரசியல் நிலவரம் பற்றி பேச போகின்றோம். என்ன விடயம் அதிகமாக பேசுபொருளாக இருக்கின்றது பார்க்கின்ற போது, தமிழர்கள் தரப்பிலே தமிழரசு கட்சி எடுத்திருக்கின்ற இந்த முடிவுதான் இப்போது எல்லோரையுமே அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றது. மிக மிக பேசுபொருளாக மாறி இருக்கின்ற விடயமாக இருக்கின்றது. அத்தோடு இந்த முடிவெடுப்பதற்கு உள்ளே ஏற்பட்டிருக்கின்ற பல குளறுபடிகள் சார்ந்துதான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, தமிழரசு கட்சியினுடைய கூட்டமானது ஞாயிற்றுக்கிழமை வவுனியாவிலே இடம்பெற்றது. இரண்டாம் குறுக்கு தெருவிலே உள்ள ஒரு தனியார் விடுதியிலே இடம்பெற்றிருந்தது தமிழரசு கட்சியினுடைய கூட்டமானது. இந்த கூட்டத்திலே மாவை சேனாதிராசா, தமிழரசு கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற மாவை சேனாதிராசா அவர்கள் கலந்து கொள்ளவில்லை, ஸ்ரீதரன் அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. இப்படியாக இந்த தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாடு கொண்ட பலரும் கலந்து கொள்ளவில்லையாம். இருந்தாலும் சுமந்திரன் அவர்கள், சாணக்கியன் அவர்கள், தவராசா அவர்கள், அதே போன்று CVK Sivagnanam அவர்கள், குகதாசன் அவர்கள் என்று இந்த ஒரு சிலர் தான் இந்த கூட்டத்தில் ஒரு 30 பேர் வரையிலே கலந்து கொண்டதாகவும், இந்த கூட்டம், அதாவது தலைவர் இல்லாமல் ஒரு கூட்டம், இந்த தமிழரசு கட்சியினுடைய தலைவர் இல்லாமல் ஒரு கூட்டம் இடம்பெற்றிருக்கின்றது. எனவே இந்த கூட்டத்திலே இப்போது முடிவெடுக்கப்பட்டிருக்கின்றது, தமிழரசு கட்சி சஜித் பிரேமதாசவை ஆதரிக்க போகின்றது என்ற ஒரு முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த முடிவினால் இப்போது எல்லோருமே ஒரு அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கின்றார்கள். காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது, ஒருவேளை ரணில் விக்ரமசிங்கவை தான் ஆதரிக்க போகின்றார்களோ என்று முடிவுகள் அல்லது ரணில் விக்ரமசிங்கவுக்கான கருத்தியல்கள் தான் அதிகமாக தமிழரசு கட்சிக்குள்ளே முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருந்தது. ரணில் விக்ரமசிங்கவோடு தான் அதிக சந்திப்புகளும் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இதிலே எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் கூட அப்படி சந்தித்திருந்தார். அப்படி இருக்கின்ற போது இந்த முடிவானது திடீரென சஜித் பிரேமதாச பக்கம் மாறி இருக்கின்றது. அதாவது ஒரு கெத்தாக முடிவெடுத்திருக்கின்றார் இந்த எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள். அதாவது இந்த தமிழரசு கட்சியினுடைய ஊடக பேச்சாளர் என்று சொல்லப்படுகின்ற எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் இந்த முடிவை எடுத்திருக்கின்றார் போல் இருக்கின்றது. எனவே தமிழரசு கட்சியினுடைய தலைவர் இல்லை, அதே போன்று தலைவராக தெரிவு செய்யப்பட்டு பின்னர் அதை விட்டு ஒதுங்கி இருக்கின்ற ஸ்ரீதரன் அவர்கள் வெளிநாடு சென்றிருக்கின்றார். எனவே இப்படியான நிலைப்பாடு இருக்கின்ற போது தமிழரசு கட்சிக்குள்ளே ஒரு தீர்க்கமான முடிவெடுக்கப்பட்டிருக்கின்றது, சஜித் பிரேமதாசவை நாங்கள் இந்த தேர்தலில் ஆதரிக்க போகின்றோம் என்று. இதில் மிக முக்கியமான விடயம் என்னென்று பார்க்கின்ற போது, இந்த முடிவு எடுக்கப்பட போகின்றது என்ற விடயம் தெரியாமலே இந்த கூட்டத்திற்கு வந்திருந்த 30 பேரிலே ஒரு அரைவாசி பேர் வரையிலே விட்டு விட்டு வெளியே சென்றிருக்கின்றார்கள். எனவே அவர்கள் ஒருவருமே இல்லாமல், குறிப்பாக இந்த தவராசா அவர்கள் போன்றவர்கள் இல்லாமல், அதே போன்று சார்ல்ஸ் நிர்மலநாதன் போன்றவர்கள் இல்லாமல் தான் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாகவும், இது ஒரு ஒருதலை பட்சமான முடிவு என்ற அடிப்படையிலும் சில ஊடகவியலாளர்கள் தெரிவித்த கருத்தின்படிதான் இப்போது பேச வேண்டியிருக்கின்றது. காரணம், பலரும் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். இந்த தமிழரசு கட்சியினுடைய எல்லோருக்குமே தெரியும், ஒரு சாரார் இந்த தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள். அதுவும் இந்த தமிழ் பொது வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்கின்ற அரியநேந்திரன் அவர்கள் கூட தமிழரசு கட்சியிலே 2 தடவைகள் நாடாளுமன்ற உறுப்பினராக வந்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் தற்போது வரையிலே தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினராக இருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது இவருக்கு ஆதரவான நிலைப்பாடு கொண்டு அடிக்கடி இந்த தமிழரசு கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற மாவை சேனாதிராசா அவர்கள், ஸ்ரீதரன் அவர்கள், தவராசா அவர்கள் எல்லாம் இந்த தமிழரசு கட்சிக்கு ஆதரவான கருத்தியல்களை வெளிப்படுத்தி வந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது இப்போது இந்த தமிழரசு கட்சி இப்படியான முடிவை எடுத்திருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கின்ற இன்னும் ஒரு அணி என்று சொல்லப்படுகின்ற சுமந்திரன் அணியினர், குறிப்பாக சுமந்திரன், சாணக்கியன் போன்றவர்கள் எல்லாம் இந்த தமிழரசு கட்சியானது குறிப்பாக ஒருபோதும் பொது வேட்பாளரை ஆதரிக்காது என்பதை அப்பட்டமாக தெரிவித்து விட்டார்கள். இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்பது விஷ பரீட்சை என்பதை அடிக்கடி CVK Sivagnanam அவர்கள் குறிப்பிட்டுக் கொண்டிருந்தார். அப்படி இருக்கின்ற போது சுமந்திரன் அணியினர் குறிப்பாக பொது வேட்பாளரை நாங்கள் ஆதரிக்க போவதில்லை என்றும் CVK Sivagnanam அவர்கள் பொது வேட்பாளர் என்பது விஷ பரீட்சை என்றும் பல நாட்களாக சொல்லி வந்தார்கள். எனவே இவர்களுடைய தீர்மானம் பொது வேட்பாளருக்கு இல்லை என்றும் தேர்தல் விஞ்ஞாபனங்களை தென்னிலங்கையிலிருந்து வருகின்ற இந்த ஆட்சியாளர்கள், குறிப்பாக ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுகின்ற மிக முக்கியமான வேட்பாளர்கள் வெளியிடட்டும், நாங்கள் பார்த்து கொண்டு முடிவெடுக்கலாம் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். எனவே தமிழரசு கட்சி, அதாவது தந்தை செல்வாவினால் உருவாக்கப்பட்ட தமிழரசு கட்சி ஆரம்பத்திலே சமஷ்டி கட்சி என்றுதான் சொல்லப்பட்டது. இந்த கட்சியினுடைய ஒரே குறிக்கோள் சமஷ்டி என்ற கோட்பாட்டோடு இருந்து கொண்டிருக்கின்ற போது இப்போது மிக முக்கியமான வேட்பாளர்கள் என்று சொல்லப்பட்ட அனுரகுமார திசாநாயக்க, சஜித் பிரேமதாச, அதே போன்று ரணில் விக்ரமசிங்கே எல்லோருமே 13வது திருத்த சட்டம், குறிப்பாக 13வது திருத்த சட்டத்திலும் பறிக்கப்பட்டு அல்லது நலிவடைந்து போன இந்த 13வது திருத்த சட்டத்தை தான் இவர்கள் நடைமுறைப்படுத்த போகின்றார்கள் என்று தெரிகின்றது. எனவே ரணில் விக்ரமசிங்கனுடைய கருத்துப்படி பார்க்கின்ற போது 13வது திருத்த சட்டத்துக்குள்ளே கல்வி மற்றும் சில விடயங்கள் தான், இந்த சுகாதாரம், அதே போன்று இந்த சுற்றுலா, அது மாகாணத்தினுடைய சுற்றுலா போன்ற சில விடயங்கள் தான் உள்ளே வரப்போகின்றது. போலீஸ் காணி அதிகாரங்களை பேர்ந்து பிறகு பார்த்துக் கொள்ளலாம், அதாவது எதிர்வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் முடிந்து வரப்போகின்ற புதிய பாராளுமன்றத்துக்குள்ளே பேசி தீர்மானம் எடுக்கலாம் என்று. அது 100க்கு 100% நடைபெறாத ஒரு விடயம். அந்த கல்லிலே நாருரிப்பதற்கு சமனான விடயம். காரணம், தென்னிலங்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களை பற்றி எல்லோருக்குமே தெரியும். அப்படி இருக்கின்ற போது இந்த சஜித் பிரேமதாச குறிப்பிட்டிருந்தார் தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலே 13வது திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவேன் என்று. ஆனால் இது 13வது திருத்த சட்டம் போலீஸ் காணி அதிகாரங்களோட அல்லது வடக்கு கிழக்கை பற்றி எதுவும் பேசவில்லை. மாறாக இருக்கின்ற 13வது திருத்த சட்டம் என்ற அடிப்படையிலே தான் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருந்தார். அப்படி இருக்கின்ற போது திடீரென தமிழரசு கட்சி அப்படியே மாறி இப்போது அதாவது தமிழரசு கட்சியின் தலைவர் இல்லை, ஸ்ரீதரன் இல்லை, கூட்டத்திற்கு வந்திருந்த ஒரு சிலர் வெளியேறி இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதும் முடிவெட்டப்பட்டு இப்போது முடிவும் அறிவிக்கப்பட்டிருக்கின்ற எம்.ஏ. சுமந்திரன் அவர்களால் ஊடகங்களுக்கு இந்த குறிப்பாக சஜித் பிரேமதாசவை ஆதரிக்க போகின்றோம், சஜித் பிரேமதாசவுக்கு தான் ஆதரவான நிலைப்பாடு, அத்தோடு தங்களுடைய கட்சியிலே மத்திய குழு உறுப்பினராக இருக்கின்ற இந்த அரியநேந்திரன் அவர்களை நாங்கள் புறக்கணிக்கின்றோம், அவர் வாபஸ் பெற வேண்டும் என்ற அடிப்படையிலும் கருத்து வெளியிடப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த விடயங்களினால் கொஞ்சம் தமிழரசு கட்சிக்குள்ளும் உடைவு நிலை வந்துவிட்டதோ என்ற ஒரு கேள்வி எழ ஆரம்பித்திருக்கின்றது. அத்தோடு இன்னும் ஒரு விடயத்தையும் குறிப்பிட வேண்டும்.
ஓரிரு நாட்களுக்கு முன்னர் இந்த தமிழரசு கட்சி முடிவெடுப்பதற்கு முதல் நாளே இந்த தமிழரசு கட்சியினுடைய கிளிநொச்சி கிளையானது நாங்கள் பொது வேட்பாளர், தமிழ் பொது வேட்பாளரை தான் ஆதரிக்க போகின்றோம், அது மாத்திரமல்லாமல் பொது வேட்பாளருக்கு நாங்கள் ஆதரவான நிலைப்பாடு வழங்குவதனால் தமிழரசு கட்சியினுடைய தலைவராக இருக்கிற மாவை சேனாதிராசாவும் கூட்டத்தை ஏற்பாடு செய்து இந்த பொது வேட்பாளருக்கு ஆதரவை வழங்க வேண்டும் என்ற அடிப்படையில் கடிதம் மூலம் தெளிவுபடுத்தி இருந்தார்கள். அத்தோடு திருகோணமலை மாவட்டத்துக்களை இப்போது புதிதாக தெரிவு செய்யப்பட்டிருந்த பாராளுமன்ற உறுப்பினரான குகதாசன் தலைமையிலே இடம்பெற்ற கூட்டத்திலும் அவர்கள் முடிவெடுத்திருந்தார்கள் தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாடு என்று. ஆனால் இந்த இரண்டு விடயங்களும் இப்படி நடந்து கொண்டிருக்கின்ற போது தமிழரசு கட்சி இப்போது முடிவெடுத்திருக்கின்றது. அதுவும் தலைவர் இல்லாத கூட்டம். இதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கின்றது. தமிழரசு கட்சியினுடைய தலைவரே கூட்டத்திற்கு வரவில்லை, பல உறுப்பினர்கள் கூட்டத்திற்கு வரவில்லை. எனவே நான் ஒரு இலங்கையிலே இருக்கின்ற ஒரு மிக பிரதான ஏன் உதயன் பத்திரிகையிலே பார்த்திருந்த ஒரு ஆசிரியர் தலையங்கம் தான் அங்கே குறிப்பிடப்பட்டிருந்த விடயம். இந்த கூட்டத்தை, அதாவது தமிழரசு கட்சி கூட்டமானது முதலாம் திகதி இடம்பெறக்கூடாது என்றும், அது மாத்திரமல்லாமல் ஸ்ரீதரன் அவர்கள் கூட்டம் ஏற்பாடு செய்வதற்கு முன்னரே தான் வெளிநாடு புறப்படுவதாகவும், இதனால் எதிர்வருகின்ற 7ஆம் திகதி வரையிலே எந்த கூட்டமும் போடாதீர்கள் என்ற அடிப்படையிலே மாவை சேனாதிராசா அவர்களிடம் சொன்னதாகவும், அப்படி அவர் புறப்படுவதற்கு ஏற்பாடுகள் செய்கின்ற போது திடீரென கூட்டம் அறிவிக்கப்பட்டிருப்பதாகவும், ஆனால் மாவை சேனாதிராசாவை தொடர்பு கொண்ட போது மாவை சேனாதிராசா குறிப்பிட்டிருக்கின்றாராம், இதுக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை, அவியல் தான் இதை ஏற்பாடு செய்திருக்கின்றன என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இது இந்த விடயத்தை இந்த உதயன் பத்திரிகையிலே ஆசிரியர் தலையங்கத்திலே வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த விடயங்களினால் ஒரு விடயம் புலப்படுகின்றது, ஒரு செய்தி புலப்படுகின்றது. தமிழரசு கட்சிக்குள்ளே மிகப்பெரிய குழப்பம், அதாவது இந்த வழக்கையும் தாண்டி மிகப்பெரிய ஒரு குழப்பம் போய்கொண்டிருக்கின்றது என்பது வடிவாக தெரிகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. அத்தோடு சி.வி. விக்னேஸ்வரன் அவர்களும் ஓரிரு நாட்களுக்கு முன்னர் ஊடக சந்திப்பின் போதும் ஊடகவியலாளர்கள் கேள்வி கேட்டிருந்தார்கள், தமிழரசு கட்சிக்குள்ளே புதிய அணி உருவாகுமா என்று. அதற்கு அவரும் பதிலளித்திருக்கின்றார், நான் நினைக்கின்றேன் ஒரு புதிய அணி ஒன்று தமிழரசு கட்சிக்குள்ளே உருவாக போகின்றது. தன்னை வெளியே அனுப்புவதற்கு, தமிழரசு கட்சியிலிருந்து வெளியே அனுப்புவதற்கு திட்டம் தீட்டியவரால் தான் இந்த தமிழரசு கட்சியும் பிரிய போகின்றது என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருந்தார். அது உண்மையாக போகின்றதோ என்ற ஒரு ஐயமும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. காரணம், ஒரு தன்னிச்சையான முடிவு போன்று தெரிகின்றது. எனவே இந்த முடிவு சரியாக இருந்தால் அல்லது இந்த முடிவினால் நன்மை கிடைக்கும் என்றால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயம்தான். ஆனால் தமிழர்களுக்கு அதிகபட்ச அதி உயர் தீர்வு என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள், அதை சொல்பவர்களைத்தான் நான் ஆதரிப்பேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அப்படி தமிழர்களுக்கு அதி உயர்பட்ச தீர்வை வழங்குவதற்கு இந்த அரகலய போராட்ட குழு, அதாவது அவர்கள் இப்போது புதிதாக தேர்தலிலே களமிறங்கி இருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் இந்த அதனுடைய பெயர் மக்கள் போராட்ட முன்னணி, அவர்கள் தான் குறிப்பிட்டிருந்தார்கள் சமஷ்டி அடிப்படையிலான தீர்வு, மீளப்பெற முடியாத, அதாவது மத்திய அரசினால் மீளப்பெற முடியாத ஒரு தீர்வு திட்டம், இந்த அரசியலமைப்பை மாற்றி தமிழர்களும் இஸ்லாம், அதாவது தமிழ் பேசுகின்றவர்களும் சிங்களவர்களும் ஒன்றாக சேர்ந்து வாழக்கூடிய நாட்டை உருவாக்குவோம் என்பதுதான் அவர்களுடைய தீர்வு திட்டமாக இருந்து, அத்தோடு மதத்திற்கு முன்னுரிமை கொடுக்கப்படாது என்று குறிப்பிட்டிருந்தார்கள். இதிலே சஜித் பிரேமதாச ஏற்கனவே குறிப்பிட்டு விட்டார் தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலே, பௌத்தத்திற்கு முன்னுரிமை, பௌத்த சாசனம் கட்டியெழுப்பி வளர்க்கப்படும், ஆனால் ஏனைய மதத்திற்கும் சுதந்திரம் வழங்கப்படும், அவர்களுடைய மத உரிமைகளும் பாதுகாக்கப்படும் என்று குறிப்பிட்டிருந்தார். இதையெல்லாம் உடைத்து தான் இந்த அரகலய போராட்ட குழுவும் தங்களுடைய அறிக்கையை வெளிப்படுத்தியிருந்தார்கள். ஆனால் இந்த அரகலய போராட்ட குழுவுக்கு தமிழரசு கட்சி ஆதரவு வழங்கவில்லை. காரணம், தமிழர்கள் எதை கேட்கின்றார்களோ அதைத்தான் அந்த அரகலய போராட்ட குழு தர தயாராக இருந்தது. அதே போன்று இன்னும் பல இடதுசாரி வேட்பாளர்கள் எல்லாம் தமிழர்களுக்கு சமஷ்டி தீர்வு என்ற அடிப்படையில் கோரிக்கைகளை முன்வைக்கின்ற போது 13வது திருத்தச் சட்டத்திற்குள்ளே முடங்கி போன அதுவும் பிரியோசனமே இல்லாத விடயம் என்று இந்த தேர்தல் அறிக்கை ஏமாற்றத்தை தந்திருக்கின்றன சொல்லிக் கொண்டிருக்கின்ற வேளையிலே சஜித் பிரேமதாசவுக்கான ஆதரவான நிலைப்பாட்டிற்கு சென்றிருக்கின்றார்கள் தமிழரசு கட்சி. எனவே இந்த விடயமானது ஒருவேளை 2011ஆம் ஆண்டு தேர்தல் போன்று, அதாவது இந்த மஹிந்தவை எதிர்க்கின்றோம் என்று தமிழ் தேசிய கூட்டமைப்பு அப்போது முடிவெடுத்தது, கண்ணை மூடிக்கொண்டு நாங்கள் சரத் பொன்சேகாவை ஆதரிப்போம் என்று. எனவே பேய்க்கும் பிசாசுக்கும் வித்தியாசம் தெரியாமல் எடுக்கப்பட்ட முடிவு போன்று இன்றும் அதை எல்லோருமே விமர்சனமாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படியான முடிவாக இல்லாமல் இருந்தால் சிறப்பாக இருக்கும். எனவே தமிழரசு கட்சி இப்போது தீர்க்கமான முடிவெடுத்திருக்கின்றார்கள். இன்னும் ஓரிரு நாட்களுக்குள்ளே இன்னும் கொஞ்சம் குழப்பம் தமிழரசு கட்சிக்குள்ளே அதிகரிக்கலாம் என்பதும் பலருடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. காரணம், இந்த தீர்மானத்துக்கு எதிர் தீர்மானமாக இன்னும் ஒரு அணி தீர்மானம் எடுக்கும் என்பதிலே மாற்று கருத்தில்லை. அந்த செய்தியும் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகின்றது என்பதை. அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, தற்போது இந்த தேர்தல் அறிக்கை, தேர்தல் விஞ்ஞாபன அறிக்கைகள், அதுவும் இலங்கையினுடைய மிக முக்கியமான இந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற மிக முக்கியமான வேட்பாளர்களாக இருக்கின்ற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க போன்றவர்கள் தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபன அறிக்கைகளை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச ஆகியோருடைய தேர்தல் அறிக்கையானது கிட்டத்தட்ட ஒன்றாகவே தான் இருக்கின்றது. அதே போன்று அனுரகுமார திசாநாயக்கனுடைய தேர்தல் அறிக்கை இவர்கள் இருவரிலும் இருந்து கொஞ்சம் வித்தியாசப்படுகின்றது. எனவே அனுரகுமார திசாநாயக்கனுடைய கருத்துப்படி பார்க்கின்ற போது நாட்டை கட்டி எழுப்புவதற்கு நாட்டிற்குள்ளே இருந்துதான் தீர்வை கொண்டு வர வேண்டும். குறிப்பாக பொருளாதாரத்திலே நாட்டை முன்னேற்ற வேண்டும் என்றால் சுய தொழிலை அல்லது தன்னிறைவு கண்ட பொருளாதாரத்தை நாங்கள் ஊக்குவிக்க வேண்டும், சுய தொழிலை நாங்கள் வலுப்படுத்த வேண்டும். அதோடு தொழில்நுட்ப ரீதியாக நாட்டை முன்னேற்றுவதற்கு அந்த தொழில்நுட்ப வேலை திட்டங்களை அறிமுகப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே பலதரப்பட்ட கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார் இந்த அனுரகுமார திசாநாயக்க. அப்படி இருக்கின்ற போது சஜித் பிரேமதாசனுடைய தேர்தல் அறிக்கையும் ரணில் விக்ரமசிங்கவுடைய தேர்தல் அறிக்கையும் அடுத்து அடுத்து ஒவ்வொரு மணித்தியால இடைவெளிக்குள்ளே வெளியாகி இருந்தது. எனவே இதில் ரணில் விக்ரமசிங்க என்ன குறிப்பிட்டிருக்கிறார் பார்க்கின்ற போது பலதரப்பட்ட விடயங்களை முன்வைத்திருக்கின்றார். அதுவும் நாட்டை முன்னேற்றுவதற்கு, நாட்டை கட்டியெழுப்புவதற்கு இந்த 5 வருடங்களும் ரணில் விக்ரமசிங்கவோடு சேர்ந்து பயணியுங்கள் என்பதுதான் அதனுடைய கருப்பொருளாக இருக்கின்றது. அதோடு நாட்டை பொருளாதார ரீதியிலே வலுப்படுத்துவதற்கு பல திட்டங்களை முன்வைத்திருக்கின்றார். அதோடு இந்த மக்களினுடைய வரி சுமையை குறைப்பது சார்ந்தும், மக்களுக்கு தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பது சார்ந்தும், அதோடு இந்த முன்னாள் போராளி, அதாவது இந்த போராளிகள், புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட போராளிகளுக்கு கடன் உதவிகள் மூலம் அவர்களுடைய சுயதொழிலை மேலும் மேம்படுத்துவதற்கான வேலை திட்டங்கள் பலதரப்பட்ட விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார். அதோடு தமிழர்கள் சார்ந்து குறிப்பாக இந்த 13வது திருத்த சட்டம், இந்த 13வது திருத்த சட்டத்தை அமுல்படுத்துவதனூடாக இந்த இந்த இனப்பிரச்சனைக்கான தீர்வு திட்டம் என்ற விடயத்தை முன்வைத்திருக்கின்றார். இதிலும் குறிப்பாக போலீஸ் அதிகாரம், காணி அதிகாரங்கள் பற்றி குறிப்பிடுகின்ற போது முதலிலே 13வது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துதல், பின்னர் எதிர்வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் முடிவடைந்த பின்னர், அடுத்த வருடம் பாராளுமன்ற தேர்தல் முடிவடைந்து புதிய பாராளுமன்றம் தொடங்கப்பட்ட பின்னர் அதற்குள்ளே போலீஸ் அதிகாரங்கள் சார்ந்த விடயங்களை அந்த பாராளுமன்றமே முடிவெடுக்கும் என்ற விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இது சாத்தியமில்லாத விடயம். அதாவது பாராளுமன்றத்துக்குள்ளே கொண்டே ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற முடியுமா? அதுவும் இந்த வடக்கு கிழக்குக்கு, அதுவும் மாகாணங்களுக்கு போலீஸ் அதிகாரம் கொடுக்க வேண்டும் என்ற விடயத்தை சாத்தியமே இல்லாத ஒரு விடயம். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருந்தவர்கள் தான் இந்த பெரமுன கட்சி, பொதுஜன பெரமுன கட்சி. அந்த பெரமுன கட்சியினுடைய 90 விதமான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் இப்போது ரணில் விக்ரமசிங்கவோடு கைகோர்த்து இருக்கின்றார்கள். எனவே ஒருபோதும் இது சாத்தியப்படாத விடயம். அத்தோடு தேசிய காணி ஆணைக்குழு ஒன்றை உருவாக்கி இந்த காணி பிரச்சனைக்கும் தான் தீர்வு காணப்போவதாக தெரிவித்திருக்கின்றார். எனவே இந்த காணியையும் போலீஸையும் ஒருபோதும் அவர் இந்த மாகாண சபைகளுக்கு கொடுக்க மாட்டார் என்பது எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விடயம் தான். அத்தோடு வடக்கு கிழக்கு மாகாண சபைகள் இணைக்கப்படுவது என்பதும் பகல் கனவாக இருக்கின்றது. எனவே இப்படியான ஒரு தேர்தல் அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. இந்த தேர்தல் அறிக்கையோடு சேர்த்து சஜித் பிரேமதாசவுடைய தேர்தல் அறிக்கையை பார்க்கின்ற போது பௌத்தத்திற்கு முன்னுரிமை, பௌத்த சாசன கோட்பாடுகள் பேணி பாதுகாக்கப்பட்டு வளர்க்கப்படும் என்றும், ஏனைய மதங்களினுடைய சுதந்திரமும் பறிக்கப்படாது, ஏனைய மதங்களுடைய சுதந்திரமும் பாதுகாக்கப்படும் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முதன்மையாக முன்வைத்திருக்கின்றார். அத்தோடு இந்த 13வது திருத்தச் சட்டம் பற்றி பேசுகின்ற போது இப்போது இருக்கின்ற அரசியலமைப்பை மாற்றுவேன். ரணில் விக்ரமசிங்கவும் அதே விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார், அரசியலமைப்பு மாற்றம் பற்றி. அந்த அரசியலமைப்பு, அதாவது இந்த சஜித் பிரேமதாச குறிப்பிடுகின்ற போது அரசியலமைப்பு மாற்றமானது புத்திஜீவிகள், கல்விமான்கள், சிவில் சமூக அமைப்புகள், பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு மிக முக்கியமான அரசியலமைப்பு ஒன்று வரையப்படும். இந்த அரசியலமைப்பானது இந்த 13வது திருத்தச் சட்டத்தினூடாக இருக்கின்ற இந்த அதிகாரங்களுக்கு ஒத்ததாக அதனை அடிப்படையாக கொண்ட இந்த பாராளுமன்றம் 13வது திருத்தச் சட்டத்தில் இருக்கின்ற அதிகாரங்களை அடிப்படையாக கொண்ட பாராளுமன்றமாக உருவாக்கப்படும். இதனால் பல்லின மக்களும் சந்தோஷமாக வாழலாம் என்பது அவருடைய கருத்தாக இருக்கின்றது. அத்தோடு காணி போலீஸ் அதிகாரங்களை பற்றி பேசவில்லை, 13வது திருத்தச் சட்டத்தை அமுல்படுத்துதல் என்றும், அத்தோடு இந்த கொடுப்பனவுகள் எல்லோருக்கும் தெரியும், இந்த சமுர்த்தி அப்படி பலதரப்பட்ட கொடுப்பனவுகள் இருக்கின்றது, அதை 20,000 ரூபாயாக உயர்த்துவேன் என்று குறிப்பிட்டிருக்கின்றார் இந்த சஜித் பிரேமதாச. அத்தோடு காணி பிரச்சனை, இந்த பாதுகாப்பு படையினருக்கு தேவைப்படாத காணிகள் மக்களுக்கு கையளிக்கப்படும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே அவர்கள் பிடித்து வைத்திருப்பதெல்லாம் தேவைப்படுகின்ற காணிகள் என்றுதான் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்போது அப்படி பார்த்தால் ஒரு காணியும் விடுவிக்கப்படாது என்பது தெரிந்துவிட்டது. இப்படியாக பலதரப்பட்ட குளறுபடிகளோடு இந்த தேர்தல் அறிக்கைகள் வெளியாகி இருக்கின்றது. தமிழர்களுக்கு இது ஒரு ஏமாற்றம் என்பதை யாரும் மறுத்துவிட முடியாத ஒரு செய்தியாகத்தான் இருக்கின்றது. காரணம், இந்த தேர்தல் அறிக்கையிலே பல எதிர்பார்ப்புகள் இருந்தது. சமஷ்டி வரையிலே தமிழர்கள் சென்று எதிர்பார்த்தார்கள் இவர்களுடைய தேர்தல் அறிக்கை. காரணம், இந்த வாக்கு, அதாவது தமிழ் பேசுகின்றவர்களுடைய வாக்குகள், தமிழர்கள் இஸ்லாமியர்கள் என்று தமிழ் பேசுகின்றவர்களுடைய வாக்குகள் தான் இந்த முறை ஜனாதிபதி தேர்தலிலே யார் ஜனாதிபதியாக வரப்போகின்றார் என்பதை தீர்மானிக்க போகின்றது.
இதற்கு மிக முக்கியமான காரணம் 2 போட்டியல்ல 4ஆக மாறி இருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க, நாமல் ராஜபக்ச என்று வாக்கு சிதறலானது மிகப்பெரிய அளவிலே பிரிவுகளை ஏற்படுத்த போகின்றது. இதனால் வடக்கு கிழக்கு மலையகத்தை சார்ந்த மக்களுடைய வாக்குகள் தான் தீர்மானிக்க போகின்றது என்று இருக்கின்ற போது தமிழர்களோடு பேரம் பேசல் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருந்தது. நான் அதை தருவேன், இதை தருவேன், நம்புங்கள் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். எனவே எல்லோரும் சமஷ்டி மட்டத்துக்கு சென்று சிந்தித்தார்கள். ஆனால் இப்போது அது வெறுமனே 13வதுக்குள்ளே இப்போது மட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது. அவர்கள் நினைத்ததைத்தான் தருவார்கள் என்பதையும் இப்போது குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே இந்த தேர்தல் அறிக்கை இப்போது ஏமாற்றமா அல்லது வெற்றியா என்பது பலராலும் விமர்சனங்களுக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, தற்போது இந்தியாவினுடைய தலையீடு இலங்கையினுடைய தேர்தலில் இருக்கின்றது என்பது பல நாட்களாகவே ஒரு விமர்சனமாக சொல்லப்பட்டு வந்தது. அவையெல்லாம் உண்மைதான் என்று நிரூபிக்கின்ற வகையிலே இப்போது இந்தியாவினுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக இருக்கின்ற அஜித் தோவால் அவர்கள் ஓரிரு நாட்களுக்கு முன்னர் இலங்கைக்கு பயணம் ஒன்றை திடீரென மேற்கொண்டிருந்தார். அவர் பயணம் மேற்கொண்டிருந்த போது ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க போன்ற மிக முக்கியமான வேட்பாளர்களையும் தமிழர்கள் தரப்பையும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கின்றார். இந்த சந்திப்பின் பின்னர் தான் தமிழரசு கட்சியை குறிப்பாக எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் முடிவெடுத்து சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவை வழங்கி இருக்கின்றார்கள். எனவே இந்த சந்திப்பானது இலங்கையினுடைய தேர்தலிலே மிக முக்கியமான பங்கினை வகிக்கும் என்பது யாரும் மறுத்துவிட முடியாத உண்மையாக இருக்கின்றது. இந்தியா இலங்கையினுடைய தேர்தலை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றது. தனக்கு சாதகமான நிலைப்பாடு கொண்ட ஒரு ஜனாதிபதி இலங்கையிலே அமைய வேண்டும் என்பதிலே இந்தியா மிக மிக மூச்சாக இருக்கின்றது என்பதையும் யாரும் மறுத்துவிட முடியாது. இதிலே மிக முக்கியமான விடயம், இம்முறை வரப்போகின்ற 3 பேருமே இந்தியாவிற்கு சாதகமான நிலைப்பாடு கொண்டவர்கள் தான். அதிலும் அனுரகுமார திசாநாயக்க தான் கொஞ்சம் விதிவிலக்காக இருந்தார். இந்தியாவுக்கு எதிர்ப்பான நிலைப்பாட்டோடும் இந்த கொள்கை இந்தியாவுடைய செயற்பாடுகளுக்கு எதிரான நிலைப்பாட்டோடும் இருந்தவராக இருந்தார். ஆனாலும் இந்த அவரை இந்தியா அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி இருந்தது. குறிப்பாக அஜித் தோவால் அவர்களும் அந்த அனுரகுமார திசாநாயக்க அடங்கிய குழுவினரை சந்தித்திருந்தார் இந்தியாவிலே. அதன் பின்னர் இப்போது இந்தியாவுக்கு ஆதரவான நிலைப்பாடு கொண்டவராகவே அவர் மாறிவிட்டார். இந்தியாவுடைய திட்டங்களை எதிர்ப்பதும் இல்லை. ஆனால் இதற்கு முன்னர் இந்தியா என்ன திட்டத்தை இலங்கைக்குள்ளே கொண்டு வருவதென்றாலும் முதலாவது போர்க்கொடி தூக்குவது என்னமோ இந்த ஜேவிபியினர் தான். அப்படி இருக்கின்ற போது இப்போது 3 பேருமே கிட்டத்தட்ட இந்தியாவுக்கு ஆதரவான நிலைப்பாடு கொண்டவர்களாக இருக்கின்ற போது தமிழர்களுடைய வாக்கு, குறிப்பாக தமிழர்களுடைய வாக்கு தான் வெற்றியை தீர்மானிக்க, அதாவது தமிழ் பேசுகின்றவர்களுடைய வாக்கு தான் வெற்றியை தீர்மானிக்க போகின்றது இருந்த போது இப்போது இந்தியா, அதாவது இந்தியாவுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக இருக்கின்ற அஜித் தோவால் அவர்கள் ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்த பின்னர் தமிழ் தரப்பினரை சந்தித்திருக்கிறார். இதிலே ஸ்ரீதரன் அவர்கள், எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள், செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள், செல்வராஜா கஜேந்திரன் அவர்கள் என்று இப்படியானவர்கள் சென்று இந்த அஜித் தோவால் அவர்களை சந்தித்திருக்கின்றார். எனவே இந்த தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தமிழ் பிரதிநிதிகள் அஜித் தோவால் அவர்களை சந்தித்திருக்கின்றார்கள். நீண்ட மணி நேரம் பேச்சுவார்த்தை இடம்பெற்றதாகவும் இதிலே ஸ்ரீதரன் அவர்கள் தமிழ் பொது வேட்பாளருடைய தேவை பற்றி பேசியதாகவும் பின்னர் தன்னுடைய சுய வேலையின் காரணமாக அவர் வெளியேறி இருந்ததாகவும், அதே போன்று செல்வராஜா கஜேந்திரன் அவர்கள் இங்கே தமிழர்களுக்கு குறிப்பாக இந்த ஒற்றையாட்சிக்குள்ளே இப்போது இருக்கின்ற அரசியலமைப்புகளே தமிழர்களுக்கான தீர்வை வழங்க முடியாது, இந்த அரசியலமைப்பை மாற்றுவதனூடாகத்தான் தமிழர்களுக்கான சமஷ்டி அடிப்படையிலான தீர்வை வழங்க முடியும், சுயநிர்ணய உரிமையை வழங்க முடியும் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அது என்னமோ ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயம்தான். காரணம், இந்த ஒற்றையாட்சி முறைமைக்குள்ளே இப்போது இருக்கின்ற அரசியல் அமைப்புக்குள்ளே வைத்துக் கொண்டு தமிழர்களுக்கு எந்த ஒரு தீர்வையும் வழங்கவே முடியாது, குறைந்தளவான தீர்வை கூட வழங்க முடியாத நிலை காணப்படுகின்றது. அதைத்தான் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். 13வது திருத்தச் சட்டத்தினுடைய பல சரத்துக்கள் அல்லது 13வது திருத்தச் சட்டத்தினுடைய பல பகுதிகள் மத்திய அரசுக்கு கீழே இருக்கின்றது, அது எப்போதுமே பறித்துக் கொள்ளக்கூடிய வகையில் தான் இருக்கின்றது என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அத்தோடு செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் இலங்கை இந்திய மீனவர்கள் பிரச்சனையையும் சீனாவினுடைய அரிசியானது வடக்கு கிழக்கு பகுதிகளுக்குள்ளே கொண்டு வரப்பட்ட விடயம் பற்றியும் பேசியிருக்கின்றார். அதோடு எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் தாங்கள் தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க, அனுரகுமார திசாநாயக்க, சஜித் பிரேமதாசவோடு இந்த தேர்தல் விடயம் சார்ந்து தேர்தலிலே நாங்கள் பேச்சுக்களை நடத்துவோம் என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருக்கின்றார். அத்தோடு அஜித் தோவால் அவர்கள் தான் இப்போது அதிர்ச்சியூட்டுகின்ற செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக தமிழர்கள் பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டிற்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாறி இப்போது அந்த பொது வேட்பாளருக்கான ஆதரவும் பெருகி வருகின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்தியாவுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக இருக்கின்ற அஜித் தோவால் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார், பொது வேட்பாளர் என்ற விடயத்தை கைவிடுங்கள், அத்தோடு இந்த தேர்தல் புறக்கணிப்பு என்ற விடயத்தையும் கைவிடுங்கள். தேர்தல் புறக்கணிப்பு என்றால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தேர்தல் புறக்கணிப்பு, ஏனைய 7 கட்சிகள், 7 தமிழ் தேசிய கட்சிகள் பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாடு. தமிழரசு கட்சி மதில் மேல் பூனையாக இருந்தது. அவர் குறிப்பிடுகின்ற அந்த சந்திப்பு இடம்பெறுகின்ற போது முடிவே எடுக்க முடியாத நிலையிலே இருந்தது. இருந்தாலும் தமிழரசு கட்சியினுடைய திருகோணமலை கிளை, கிளிநொச்சி கிளை முடிவெடுத்து விட்டது பொது வேட்பாளருக்கு முடிவு தங்களுடைய ஆதரவு என்ற அடிப்படையிலே. அப்படி இருக்கின்ற போது அஜித் தோவால் குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த தேர்தல் புறக்கணிப்பும் தேவையற்ற விடயம், பொது வேட்பாளர் தமிழ் பொது வேட்பாளர் என்பதும் தேவையற்ற விடயம். எனவே தென்னிலங்கையிலிருந்து வருகின்ற குறிப்பாக வெற்றி பெறக்கூடிய ஒரு ஜனாதிபதி வேட்பாளருக்கு பேரம் பேசுதலினூடாக உங்களுடைய உரிமைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம், இதனால் யாரோ ஒருவரை நீங்கள் ஆதரிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே எதற்கு இந்தியா உள்ளே வந்ததோ அதை திறமாக செய்துவிட்டு சென்றிருக்கின்றார்கள். இந்தியாவை பற்றி சொல்ல போனால் எல்லோருக்குமே தெரியும், 1987ஆம் ஆண்டு காலப்பகுதி, நாங்கள் பிறப்பதற்கு முன்னரே அந்த காலகட்டங்களில் இருந்தவர்களுக்கு தெரியும் இந்தியா என்னென்ன அட்டூழியங்கள் அட்டகாசங்கள் எல்லாம் செய்தது என்று. வீதிகளிலே நின்றவர்களை எல்லாம் சுட்டுத் தள்ளிய சம்பவங்கள் எல்லாம் இடம்பெற்றிருந்தது. பருத்தித்துறை பகுதிகளிலே, அதே போன்று இந்த மயிலிட்டி பகுதிகளில் எல்லாம் டயர்களை போட்டு மக்களை எரித்த சம்பவம் எல்லாம் இடம்பெற்றதாக அந்த ஊர் மக்கள் சொல்லித்தான் நாங்கள் கேள்விப்படுகின்றோம். அப்படியான சம்பவங்கள், பாலியல் வன்கொடுமைகள் எல்லாம் இந்தியா நிகழ்த்தி விட்டு சென்றிருந்தது. இந்தியா வெளியே சென்ற பின்னர் கூட இந்திய ராணுவம் இலங்கைக்குள்ளே இந்தியாவுடைய தலையீடு தமிழர்கள் சார்ந்து இருந்து கொண்டிருந்ததெல்லாம் எல்லோருக்கும் தெரியும். இந்த சுதுமலை பிரகடனம் என்பதெல்லாம் அதனால் உருவான ஒரு விடயம்தான். அப்படி இருக்கின்ற போது இப்போது மீண்டும் தமிழர்கள் விவகாரத்திலே நல்ல பிள்ளை போன்று இந்தியா தலையிட போகின்றது போல் தெரிகின்றது. எனவே இதற்கான ஒரு அடிதான் இப்போது பொது வேட்பாளரையும் தேர்தல் புறக்கணிப்பையும் கைவிட்டு வெற்றி பெறக்கூடிய ஒரு ஆட்சியாளரை, குறிப்பாக வெற்றி பெறக்கூடிய ஒரு வேட்பாளரை ஆதரியுங்கள் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதற்கு ஸ்ரீதரன் அவர்கள், சுமந்திரன் அவர்களுடைய கருத்தும் இந்தியாவுடைய கருத்தும் ஒத்துப்போகின்ற தன்மை காணப்படுகின்றது. தென்னிலங்கை ஆட்சியாளர்களுடைய கருத்தும் ஒத்துப்போகின்ற தன்மை காணப்படுகின்றது.
அப்படி இடம்பெற்ற பின்னர் தான் இப்போது தமிழரசு கட்சி சஜித் பிரேமதாசவுக்கான ஆதரவான நிலைப்பாட்டையும் எடுத்திருக்கின்றார்கள். ஒருவேளை இந்தியா இந்த விடயத்தை காய் நகர்த்துவதற்காகத்தான் இந்த அஜித் தோவாலை அனுப்பி வைத்ததோ என்ற ஒரு கேள்வி எழ ஆரம்பிக்கின்றது. அத்தோடு சிங்கள மக்கள் மத்தியிலே ஒரு வதந்தி ஒன்று பரவி வருகின்றது. இது உண்மையாகவும் இருக்கலாம் அல்லது ஒரு ஊகமாக இருக்கின்ற விடயமாக இருக்கின்றது. சஜித் பிரேமதாசவையும் ரணில் விக்ரமசிங்கவையும் ஒன்றாக இணைப்பதற்காகத்தான் இந்தியா இங்கே இந்தியாவுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக இருக்கின்ற அஜித் தோபால் அவர்கள் இலங்கைக்கு வந்ததாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே இது வெறுமனே ஒரு பேசுபொருளான, அதாவது பேசப்படுகின்ற விடயம் தானே ஒழிய உறுதிப்படுத்தப்பட்ட செய்தி அல்ல. எனவே இப்போது இந்தியாவினுடைய தலையீடு, இந்தியாவினுடைய கரிசனையானது இலங்கையினுடைய தேர்தலிலே அதிகமாக இருக்கின்றது என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. அதோடு தமிழர்கள் தரப்பையும் இப்போது இந்தியா நேரடியாகவே வலியுறுத்தி இருக்கின்றார்கள். தமிழர்கள் தரப்பிலே பொது வேட்பாளரையும் இந்த தேர்தல் புறக்கணிப்பையும் கைவிட்டு வெற்றி பெறக்கூடிய ஒரு வேட்பாளருக்கு ஆதரவை வழங்குங்கள் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆனால் இதற்கு முன்னர் இலங்கைக்கான தூதுவராக இருக்கின்ற இலங்கை இந்தியாவினுடைய உயர்ஸ்தானிகராக இருக்கின்ற சந்தோஷ் ஜா அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், இலங்கையினுடைய தேர்தல் விவகாரங்களிலே இந்தியாவுடைய தலையீடு இருக்காது, இலங்கை மக்களை தெரிவு செய்யட்டும், அப்படி வருகின்ற ஜனாதிபதியோடு தான் நாங்கள் பேச்சுக்களை நடத்துவோம் என்று குறிப்பிட்டிருந்தார். ஆனால் இப்போது கொஞ்சம் தலைகீழாக மாறி இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இலங்கையினுடைய வெளி விவகார அமைச்சராக இருக்கின்ற அலி சப்ரி அவர்கள் ஒரு ஊடக சந்திப்பின் போது, அதுவும் வெளிநாட்டு ஊடகம் ஒன்றுக்கு செவ்வி வழங்குகின்ற போது ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அவர்கள் அலி சப்ரியிடம் கேட்டிருக்கின்றார்கள், ஊடகவியலாளர் கேட்டிருக்கின்றார், இங்கே லட்சக்கணக்கான மக்கள் காணாமல் ஆக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வருகின்றது, அதற்கு உங்களுடைய கருத்து என்னவென்று பார்க்கின்ற போது யார் உங்களுக்கு லட்சக்கணக்கான மக்கள் என்று சொன்னது, வெறுமனே 6047 பேர் தான் காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள், மற்றும்படி மற்றதெல்லாம் வதந்திகள் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார் இந்த அலி சப்ரி. அது மாத்திரமல்லாமல் இங்கே இலங்கையிலே மிக மிக கொடூரமான பயங்கரவாத அமைப்பாக இருந்ததுதான் விடுதலை புலிகள். இந்த விடுதலை புலிகளை அழித்தொழித்ததன் மூலம் இலங்கையை நாங்கள் இருளிலே கிடந்த இலங்கையை மீட்டெடுத்திருக்கின்றோம் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அத்தோடு விடுதலை புலிகள் செய்த அநியாயங்கள் தெரியுமா, விடுதலை புலிகள் என்னென்னலாம் செய்தார்கள் தெரியுமா என்ற அடிப்படையிலும் விடுதலை புலிகளால் 2 தலைவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கிறார். அதாவது ராஜீவ் காந்தி ஒன்று, இன்னொன்று ரணசிங்க பிரேமதாச, சஜித் பிரேமதாசருடைய தந்தையார், இப்படி 2 பேர் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே விடுதலை புலிகள் செய்ததையும் விடையா நாங்கள் கணக்க செய்து விட்டோம் என்ற அடிப்படையில் தன்னுடைய கேள்வியை முன்வைத்திருக்கின்றார். யுத்தம் இடம்பெற்ற காலங்களிலே இராணுவத்தினரும் காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள், இதை நாங்கள் இந்த நியாயத்தை நாங்கள் எங்கே கொண்டு போய் கேட்பது என்ற அடிப்படையில் தன்னுடைய கேள்வியை எழுப்பியிருக்கின்றார். அதோடு வீரகேசரி என்ற பத்திரிகைக்கு செவ்வி வழங்குகின்ற போதும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். இலங்கை சுதந்திரம் அடைந்து அந்த 56ஆம் ஆண்டு தொடக்கம் தமிழர்கள் சமஷ்டியை கேட்டு வருகின்றார்கள், இதனால் என்ன பலனை கண்டிருக்கின்றார்கள் தமிழர்கள் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே இலங்கை அரசாங்கத்தோடு அல்லது வருகின்ற ஆட்சியாளர்களோடு பேரம் பேசி சில விடயத்தை பெற்றுக் கொள்ளலாம், அதை விட்டு சமஷ்டி சமஷ்டி என்ற எண்ணத்தை கண்டார்கள் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கிறார் அந்த அலி சப்ரி. எனவே இவருடைய கருத்தானது கொஞ்சம் மக்கள் மத்தியில், அதுவும் தமிழ் மக்களை காயப்படுத்துகின்ற வகையிலே தான் பல காலமாக அவருடைய கருத்து அமைந்து கொண்டிருக்கின்றது. அத்தோடு புலம்பெயர்ந்த சமூகத்தை பார்த்த ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அவர்கள் அவர்கள் தமிழர்களுடைய வாக்கு தேவைப்படுகின்ற நாடுகளுக்கு சென்று குடியமர்ந்திருக்கின்றார்கள். அந்த நாடுகளில் அவர்களுடைய வாக்கு தேவை என்பதனால் அந்த அரசும் அவர்களுக்கு ஆதரவாகவே பேசுகின்ற என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இது எங்கு என்று பார்க்கின்ற போது கனடாவுக்கு கொடுக்கின்ற அடியாக தெரிகின்றது. காரணம், இந்த மே 18 நினைவு தூவி அமைக்கப்படுவதற்கு கனடா ஒப்புதல் வழங்கியிருந்தது. கடந்த 14ஆம் தேதி அடிக்கல் நாட்டுகின்ற போது இலங்கை வெளிவிவகார அமைச்சும் அதற்கு கடும் அழுத்தங்களை கொடுத்திருந்தது. அங்கிருந்த ஒரு சில சிங்கள மக்களும் போராட்டங்களை மேற்கொள்கின்ற போது அந்த மாகாணத்தினுடைய அந்த அந்த நகரத்தினுடைய மேயராக இருக்கின்ற பட்ரிக் பிரவுன் அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். இது ஒன்றும் இலங்கை இல்லை, நீங்கள் உறவுகளை நினைவேந்துவதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று கோஷங்களை எழுப்புவதற்கொன்றும் இது இலங்கை இல்லை, அப்படி நீங்கள் அதை தடுக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் கொழும்புக்கே செல்லுங்கள் என்ற அடிப்படையில் எச்சரிக்கை விடுத்திருந்தார். அப்படி அலி சப்ரிக்கும் அவர் பதிலடி கொடுத்திருந்தார். இது ஒன்றும் நாங்கள் இலங்கை அல்ல, மாறாக உறவுகளை நினைவேந்துவதை தடுப்பதற்கும் உணர்வுகளை கொச்சைப்படுத்துவதற்கும் இது இலங்கை அல்ல, எனவே நாங்கள் எங்களுடைய நாட்டு விவகாரங்களை நாங்கள் பார்த்துக் கொள்கின்றோம், நீங்கள் கொஞ்சம் அமர்த்தி வாசியுங்கள் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை கனடா வெளிப்படுத்தியிருந்தது. எனவே அதற்கான அடியாகத்தான் இது இருக்கின்றது. எனவே இதிலே மிக முக்கியமான விடயம் என்பது அவருடைய கருத்து, இந்த நல்லிணக்க ஆணைக்குழு மூலம் நான் தீர்வை கண்டுபிடிக்க போகின்றோம், அது மிக விரைவில் உருவாக்கப்படும் என்ற அடிப்படையிலே காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான பல காணாமல் போனவர்களுக்கான பல அமைப்புகள் உருவாக்கப்பட்டு அது சார்ந்த விடயங்கள் இப்போது நடைமுறையிலே இருக்கின்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருக்கின்றார். அத்தோடு வெறுமனே 6000 பேர் தான் காணாமல் போயிருக்கின்றார்கள் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அத்தோடு இந்த விடுதலை புலிகளுக்கு நாங்கள் மன்னிப்பளித்து, குறிப்பாக சரணடைந்த விடுதலை புலிகளுக்கு நாங்கள் மன்னிப்பளித்து கிட்டத்தட்ட 12,000 பேர் வரையில் நாங்கள் புனர்வாழ்வு அளித்திருக்கின்றோம். எனவே கொடூரமான பயங்கரவாதிகளாம் விடுதலை புலிகள் அவர்களையே நாங்கள் அழித்து இப்போது மக்களுக்கு சுதந்திரத்தை கொடுத்திருக்கின்றோம். அவர்கள் இருந்த காலத்திலே தான் இந்த காணாமலாக்கப்பட்ட விடயங்களும் இதெல்லாம் அதிகமாக இடம்பெற்றது. அதை நாங்கள் எங்கு சென்று சொல்வது என்ற அடிப்படையில் தான் கேள்வி கேட்டிருக்கின்றார் இந்த அலி சப்ரி அவர்கள். உண்மையில் இந்த அலி சப்ரி அவர்கள் இதற்கு முன்னர் எங்கே இருந்தார் என்று எல்லோருக்குமே தெரியும். ராஜபக்சர்களுடைய கைப்பிள்ளையாகவும் கைப்பாவையாகவும் இருந்தவர் இப்போது எங்கே இருக்கின்றார் என்பதும் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. எனவே இந்த வாரம் இடம்பெற்ற செய்திகளின் தொகுப்புகளோடு பேசியிருந்தோம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுவரையில் உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மால்கின். வணக்கம்.